வாய்ப்பு அல்லாஹ் இந்த உலகத்தில் நமக்கு தந்திருப்பதுதான் வாய்ப்பு. இந்த வாய்ப்பை இழந்து விட்டோம் என்று சொன்னால் மறு வாய்ப்பு ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படாது. வாழ்நாள் கவனிக்கப்பட வேண்டும் என்பதற்கு அடிப்படையான காரணம் அதுதான். ஒருவர் மௌத்தா போயிட்டாரு, திடீர்னு நம்மோட இருக்கிறாரு, மௌத்தா போறாரு, ஜனாசால பங்கெடுக்கிறோம், அடக்கம் செய்யறோம், கடமையை முடிக்கிறோம். எதிர்பார்த்தோமா இந்த நாளில் இந்த நேரத்தில் இவர் மரணிப்பார் என்று? உடல் நலம் சரியில்லாமல் பல ஆண்டு காலம் படுத்த படுக்கையாக இருக்கக்கூடியவர்களின் கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோம். நம்மோடு நல்ல சகஜமாக பழகி கொண்டு ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடியவர் தூங்கினாரு, எழுந்திருக்கல, மௌத்தா போயிட்டாரு இப்படின்னு சொல்லக்கூடியவர்களையும் பார்க்கிறோம். அந்த நிலைமை அவருக்கு வந்துவிட்டால், அந்த மரணம் என்கிற முடிவு அவருக்கு வரும் என்று சொன்னால் அதற்கு பின் அவருக்கு அவகாசம் கிடையாது. அதனால தான் எப்படி எனது வாழ்நாள் செலவிடப்படுகிறது என்பதை ஒரு முஸ்லீம் கவனிக்கட்டும், தான் என்ன அமல்களை முற்படுத்துகிறோம் என்பதை ஒரு முஸ்லிம் கவனிக்கட்டும் என்று சொல்லி இறை நம்பிக்கை கொண்டோர்களை அழைத்து அல்லாஹ் திருமறை quran ல பேசுறான். கணக்கிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் அவரவர் மனசாட்சி சொல்லும் நன்மைகளை விட இந்த உலகிலே தீமைகளை நாம் அதிகம் சம்பாதிக்கிறோம். இன்னைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய நவீன சாதனங்களாக இருக்கட்டும், தொழில்நுட்பங்களாக இருக்கட்டும், மனிதனுடைய அசாதாரண வளர்ச்சியாக இருக்கட்டும், வேகமாக விரைந்து ஓடுகின்ற இந்த உலக வாழ்க்கையாக இருக்கட்டும், இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில் செல்வங்களை எட்டி பிடிக்க வேண்டும் என்கிற ஒரு மோகம், ஒரு வேகம் நம்மிடத்தில் இருக்கிறது. அப்படி விரைந்து செல்லக்கூடிய வாழ்க்கை முறையாக இருக்கட்டும், நீங்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்வது போன்று எதை நான் முற்படுத்தி இருக்கிறேன் என்று கவனம் செலுத்துகின்ற பொழுது உங்களுடைய உள்ளங்கள் உங்களுக்கு பதிலளிக்கும். நன்மைகளை விட தீமைகளை அதிகமாக சம்பாதிக்கிறோம். பிற சமூக மக்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது நீங்கள் மேலோங்கி இருக்கலாம். மறுமையினுடைய வெற்றி என்று வருகிற பொழுது அதற்கு நீங்கள் தயாராகி இருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பார்க்கின்ற பொழுது சந்தேகத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை இருக்குமே ஆனால் எப்படி ஒரு கவலை இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியும்? எதை பற்றியும் பயப்படாமல் எப்படி வாழ முடியும்? அந்த நாள் என்னை வந்து அடைந்து விடலாமே, ஒரு மனிதரின் மரணம் எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து விடலாமே, அந்த பயம் மேலோங்கி இருக்க வேண்டும். சில பேருக்குங்க ரொம்ப அசாதாரண ஒரு தைரியம் இருக்கு. என்ன தெரியுமா? நான் நல்லா ஆரோக்கியமா இருக்கிறேன், நடுத்தர வயசுல இருக்கிறேன், அதனால் நான் எதை பற்றியும் சிந்திக்க மாட்டேன். என்ன உபதேசம் சொன்னாலும் அதை இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுட்டு போயிடுவேன். ஏன்? எனது வாழ்நாள் இன்னும் இருக்கிறது, நீட்டப்பட்ட வாழ்நாளில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். வயசாளிகளை பத்தி பேசும்போது சொல்லுவோம், காடு வாவானது வீடு போனதுன்னு வயசாளிகளை பத்தி சொல்லுவோம். அது அடிப்படை அறிவுக்கு எதிரான ஒரு வாதம். மௌத்தா போறவங்க எல்லாம் வயசாகி தான் மௌத்தா போறாங்களா? இளம் வயதில் மரணம் வருவது கிடையாதா? ஆரோக்கியத்தை இழப்பது கிடையாதா?
கண்ணுக்கு முன்னாடி எத்தனையோ சான்றுகளை பார்க்கிறோம். நம் குடும்பத்தார், நம்மை சுற்றி வாழக்கூடிய மனிதர்கள் உடல்நலக் குறைவு ஏற்படக்கூடியதையும் ஆரோக்கியத்தை இழப்பதையும் எதிர்பாராத மரணம் வந்து அடைவதையும் பார்க்கிறோம். என்ன இது நமக்கு காட்டுகிறது என்று சொன்னால், நம்மை அது சரி செய்ய வேண்டும். ஒரு துக்கமான மரணமான ஒரு செய்தியை கேள்விப்படுகின்ற பொழுது எதை நாம் சொல்லுகிறோம்? ஒரு ஆள் மௌத்தா போயிட்டாரு, திடீர்னு எதிர்பாராத ஒரு பாதிப்பு, ஒரு கஷ்டம், துக்கம், அது போன்ற ஒரு செய்தி நமக்கு கிடைக்கிறது. இஸ்லாம் உங்களுக்கு சொல்லுகின்ற அறிவுரை என்ன? அல்லதீன இதா அசாபத்துஹும் முஸீபத்தும் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். யாரோ இறந்து விட்டார் என்று உங்களுக்கு செய்தி கிடைக்கின்ற பொழுது அல்லாஹ் உங்களுக்கு எப்படி சொல்லுமாறு உங்களுக்கு கட்டளையிடவில்லை என்று சொன்னால், அவர் இறந்து விட்டார், அவர் அல்லாஹுக்குரியவர், அவர் அல்லாஹ்விடத்தில் திரும்பக்கூடியவர் என்று சொல்லுமாறு அல்லாஹ் நமக்கு சொல்லவில்லை. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அல்லாஹுக்கு உரியவர்கள், நாங்கள் அவரிடம் திரும்பி செல்லக்கூடியவர்கள். கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, நமக்கு நாமே சொல்லிக் கொள்ள வேண்டுமா? மௌத்தா போனவரை பத்தி தானே பேசணும். அல்லாஹ் உங்களுக்கு எதை ஞாபகப்படுத்துகிறான் என்று சொன்னால், எப்பா அவர் போயிட்டாரு, அவர் போயிட்டதற்காக உனக்கு துக்கம் இருக்கு, உனக்கு ஒரு கவலை இருக்கு, அதோடு சேர்ந்து உனக்கு ஒரு சிந்தனை வரணும். என்ன தெரியுமா? நானும் போக போறேன், எப்போன்னு தெரியாது, அவர் என்னை முந்திவிட்டார், நாங்களும் அல்லாஹுக்குரியவர்கள், செல்ல இருக்கிறோம். இந்த சிந்தனை ரொம்ப குறைவா இருக்குங்க. ரொம்ப தைரியமா இருக்கிறாங்க, ரொம்ப தன்னம்பிக்கையோட இருக்கிறாங்க. கண்டிப்பா 60-70 வருஷம் தாண்டி போயிடும். ஏன்? காசு பணம் நிறைய இருக்குல்ல, நோயோ நொடியோ பிரச்சனையோ வந்துருச்சுன்னு சொன்னா அள்ளி அள்ளி கொடுப்பதற்கு நோட்டு இருக்கே. அப்ப வாழ்க்கை நமக்கு நீட்டப்பட்டிருக்கிறது. அப்படி நம்பி விடாதீர்கள். சான்றுகள் கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறது. அதை விட திருமறை quran உடைய வசனம் மிக அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறது. திருமறை quran இலே சூரத்துல் யாசின் என்கிற அத்தியாயத்திலே 68வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒமன் நுஅம்மிர்ஹு நுனக்கிசு ஃபில் ஹல்கி அஃபலா யஅகிலூன். நாம் அவர்களுக்கு வாழ்நாளை அளித்திருக்கிறோம். வாழ்நாளை பத்தி அல்லாஹ் பேசுறான். நாம் அவர்களுக்கு வாழ்நாளை அளித்திருக்கிறோம், படைப்பில் அவர்களை நாம் இறங்கு முகமாக ஆக்குகின்றோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உனது படைப்பு எப்படிப்பட்டது என்று சொன்னால், மனிதர்களின் படைப்பு அல்லாஹ் எப்படி வைத்திருக்கிறான் என்று சொன்னால், பிறப்பான், சிறு அந்த குழந்தை பருவம், பின்னாடி ஒரு இளமை பருவம், இதெல்லாம் ஏறுமுகம். ஏறுமுகத்திற்கு செல்லும் பொழுது மனிதன் நல்ல துடிப்பாக இருப்பான், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அவரது சிந்தனை, அவருடைய அறிவு என்ன சொல்லுகிறதோ அதை செய்வதற்கு அவருடைய உடல் ஒத்துழைப்பு கொடுக்கும். ஆனால் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இப்படியே நீ போயிட்டு இருப்பேன்னு நீ கற்பனை செய்யாத.
கொஞ்ச நாள் ஆனது பிறகு, ஒரு பருவத்தை நீ அடைந்த பிறகு உன்னுடைய வேகம், உன்னுடைய துடிப்பு, உன்னுடைய ஆரோக்கியம் மெல்ல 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 கீழ்நிலைக்கு வரும். வயசாளிகளை எல்லாம் சொல்லுவோம், பிறந்த குழந்தைக்கு என்ன பணிவிடை செய்ய வேண்டுமோ அதை வயது முதிர்ந்த நம்முடைய தாய் தந்தையருக்கு நாம் செய்கிறோம், நம்முடைய பாட்டன் பாட்டிமார்களுக்கு செய்கிறோம். என்ன நிலைமை? குழந்தை பருவத்திற்கு அவர்கள் சென்று விட்டார்கள். குழந்தை என்ன செய்யும்? மலம் ஜலம் கழிக்கிறோம் என்பது தெரியாது, படுத்த படுக்கையிலே செல்லும். முதியவர்களும் அதை செய்வார்கள். அப்படியே இறங்கு முகம். அல்லாஹ் அதை தான் எச்சரிக்கை பண்றான். நல்ல அமல்களை சம்பாதிப்பதற்கு ஆரோக்கியம் உங்களுக்கு இருக்கின்ற பொழுதே ஏன் அதை நீங்கள் அறுவடை செய்ய மறுக்கிறீர்கள்? கவனித்து பாருங்கள், கவனித்து பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்வது உங்களது நல்லமல்கள் வல் தன்லூர் நப்சும் மா கத்தமத் லிகத், ஒவ்வொருவரும் மறுமைக்காக கவனிக்கட்டும், என்ன செயல்களை முற்படுத்தியிருக்கிறோம் என்று அல்லாஹ் திருமறை quran ல பேசுவது எல்லாமே எதை பற்றி என்று சொன்னால், இப்ப ஆரோக்கியம் போயிடுச்சுன்னா என்ன செய்வீங்க? ஒருத்தர் நின்று தொழ வேண்டும் என்று ஆசைப்படுவார், உடல் ஒத்துழைப்பு கொடுக்காது. ஒரு பருவத்தை தாண்டிய பிறகு தூதருடைய பொன்மொழி இருக்கும், யார் ரமலான் மாதத்திலே நின்று வணங்குகிறார்களோ அவர்களின் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படும். உள்ளம் ஆசைப்படுது, நின்று தொழுவோமே, 1.5 மணி நேரத்தை செலவு பண்ணுவோமே, சலாத்துல் லைல் இரவு தொழுகை எவ்வளவு நன்மை, நான் அதை அடைய ஆசைப்படுகிறேன் என்று நினைப்பாரு. உள்ளம் ஆசைப்படும், உடல் ஒத்துழைக்காது. எனக்கு ஒரு நாற்காலி இருக்காதா என்று கேட்பார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுடைய அமல்களில் குறைக்க போறதில்லை, அவருடைய எண்ணங்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு கூலி கொடுக்கப்படும். விஷயம் என்ன? நினைத்ததை செய்ய இயலாது. இப்படித்தான் மனிதனுக்கு அல்லாஹ் வாழ்நாள கொடுத்திருக்கிறான். காலம் என்பது இப்படித்தான் இருக்கிறது. ஒரு சிறிய வட்டம் தாங்க ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை. பெரிய கற்பனையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், பெரிய இலக்கை முன்வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த நிலையில் மனிதனுக்கு இறைவன் வாழ்க்கையை கொடுக்கல. ஒரு காலகட்டம் என்பது நியாயமான காலகட்டம். விசாரணை செய்கின்ற பொழுது என்னடா புசுக்குன்னு என்ன பிடிச்சிட்ட இப்படி சொல்ற மாதிரி எல்லாம் கொடுக்கல. நியாயமான காலகட்டம். அவர் நல்லவரா கெட்டவரா, நல்ல செயல் புரிவாரா கெட்ட செயல் புரியக்கூடியவரா என்பதை பரிசோதிப்பதற்கு, அவனுக்கு தண்டனை கொடுப்பதற்கு, அவனுக்கு நற்கூலி வழங்குவதற்கு ஏற்ற காலகட்டம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் என்ன சிந்தனை உள்ளத்தில் இல்லை என்று சொன்னால், நம்முடைய வாழ்நாள் எவ்வாறு செலவிடப்படுகிறது என்பதை பற்றிய கவலை குறைந்திருக்கிறது. வேற வேற எண்ணங்கள், வேறு வேறு சிந்தனைகள் மிகைத்து இருக்கிறது. இது ஆரோக்கியமானது அல்ல. மற்ற நம்பிக்கையில் உள்ளவர்கள், விதண்டவாதம் பேசக்கூடியவர்கள், இறை மறுப்பை பேசக்கூடியவர்கள், ஒன்றும் இல்லை, நாங்கள் மேல எல்லா சேட்டலைட்டையும் அனுப்பி பார்த்துட்டோம், அப்படி யாரும் கடவுள் இருக்கிற மாதிரி தெரியல என்று தன் அறிவை அடகு வைத்துவிட்டு சிந்தனைக்கு இடம் கொடுக்காமல் கண்ணால் கண்டதை மட்டும் காட்சி என்று பேசக்கூடியவர்களுக்கு அது பொருந்தும்.
மறுமை என்று உள்ளது. தூதர் என்பவர்கள் சத்தியத்தோடு அனுப்பப்பட்டார்கள். அவர்களின் வார்த்தை அத்தனையுமே இறைவனுடைய வார்த்தை. எந்த நரகத்தை பற்றி, எந்த சொர்க்கத்தை பற்றி இந்த உம்மத்திற்கு எச்சரிக்கை செய்தார்களோ நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். நம்புவதற்கேற்ற அனைத்து சான்றுகளையும் இறைவன் எந்தவித குறையும் இன்றி கொடுத்திருக்கிறான். எங்களிடம் இருக்கக்கூடிய வேதம் என்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். எந்த முரண்பாடுகளுக்கும் இடம் கொடுக்காமல் இத்தனை நவீனமான காலகட்டத்திலும் கூட அத்தனை மனிதர்களுக்கும் எல்லா உபதேசங்களும் சொல்லக்கூடிய ஒரு வேதம். தூதருடைய வழிகாட்டுதல். இன்று இருக்கக்கூடிய இஸ்லாத்தை ஏற்காத தலைவர்கள் கூட நபிகள் நாயகத்தை பற்றி பேச முடியாமல் இருக்க முடியவில்லை. அத்தகைய ஒரு சிறந்த வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் சாமானிய மனிதராக வாழ்ந்திருக்க முடியாது, தூதராக இருந்து தான் வாழ முடியும் என்கிற இத்தனை சான்றுகளை கண்களுக்கு முன்னால் உள்ளங்களிலே உறுதியாக நம்பிக்கை பூண்டிருக்கக்கூடிய சமுதாயம் செயல்பாடுகளிலே அதற்கு மாற்றமாக நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வை அஞ்சி நடக்க வேண்டும். ஒவ்வொரு முஸ்லிம்களும் ஒவ்வொரு மனிதர்களும் தனது வாழ்நாளை பற்றி சிந்திக்க வேண்டும். என்ன காரணத்திற்காக இந்த உலகிலே நாம் படைத்திருக்கிறோம், பிறப்பும் இறப்பும் எதனால் என்கிற ஒரு சிந்தனைக்கு ஒரு மனிதன் ஆளாக வேண்டும். அந்த சிந்தனைக்கு ஆளாகக்கூடிய நேரத்தில் காரணம் அவன் சரியான காரணத்தை புரிந்து கொள்வான் என்று சொன்னால், புரிந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களும் புரியாத மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று சொன்னால், அந்த காரணத்தை நிறைவேற்றும் விதமாக, அதை உண்மையாக செயல்படுத்தும் விதமாக நல்ல அமல்களில் அதிகமாக ஈடுபட வேண்டும். தன்னை பற்றி கவனம் செலுத்த வேண்டும், தன்னுடைய செயல்களை பற்றி கவனம் செலுத்த வேண்டும். அவ்வாறு கவனம் செலுத்துகின்ற பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையினுடைய வாழ்க்கையிலே வெற்றியை உறுதிப்படுத்துவான் என்று கூறி எனது முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பான சகோதர சகோதரிகளே, பாஜக அரசு ஆட்சிக்கு வந்த இந்த ஒரு 7.5-8 மாதங்களில் தொடர்ச்சியாக சர்ச்சையான கருத்துக்களை பேசி வருவதும், இந்த 5 ஆண்டு காலத்திலே நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்று மக்களுக்கு அவர்கள் வாக்குறுதி அளித்தார்களோ அதற்கு முற்றிலும் மாற்றமாக அவர்களுடைய அந்த சங் பரிவார கொள்கையை திணித்து இந்த 5 ஆண்டு காலத்திலே தன்னுடைய கொள்கையையும் தன்னுடைய மத ரீதியான நம்பிக்கையும் மக்களுக்கு மத்தியிலே திணித்து வேறு விதமான திட்டங்களுக்கு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய பேச்சுக்களின் வாயிலாகவும் செயல்பாடுகளின் வாயிலாகவும் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்சியில் பொறுப்பு வகிக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள், மந்திரிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், இவர்களை போன்றவர்கள் தொடர்ச்சியாக இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராகவும், இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிராகவும், மதச்சார்பற்ற கொள்கையை கடைபிடிக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய நிலைக்கு எதிராகவும் பேசி வருகிறார்கள். விகிதாச்சார அடிப்படையிலே இந்த நாடு விடுதலை பெற்றதற்கு பிறகு முஸ்லிம்கள் அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய இலக்கு சிறுபான்மை சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஏனைய மதத்தவர்கள் அல்ல. ஏன்னா அரசாங்கத்துடைய புள்ளி விவரப்படி பார்த்தா 2 முதல் 2.5% தான் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. 100 இந்தியர்களை எடுத்துக்கொண்டால் 2 கிறிஸ்தவர்கள் என்கிற கணக்கில் இருக்காங்க. இஸ்லாமியர்களை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரப்படி 14% அதை விட அதிகரித்து இருக்கும் என்கிற ஒரு கணிப்பு இருக்கிறது. அதனால என்ன சொல்லுவது என்கிற ஒரு சிந்தனை இல்லாமல் தடுமாற்றத்தில் உளறுவதையும், அந்த உளரக்கூடிய உளறலுக்கு பின்னாடி நாங்கள் வருத்தம் தெரிவிக்கிறோம், அந்த கருத்துல சொல்லல என்று பின்வாங்குவதையும், இன்னும் சிலர் அப்படித்தான் சொன்ன என்ன செய்ய முடியும் என்று அவர்கள் தன்னுடைய கருத்திலே உறுதியாக நிற்பதையும் பார்க்கிறோம். இப்ப 2-3 நாளைக்கு முன்னாடி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய எம்பி ஒருத்தர் பேசுறார். சாக்ஷி யோகி என்று சொல்லப்படக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர், இந்த நாட்டினுடைய அரசாங்கம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்று சொல்லுகிறது, ஆனா இஸ்லாமியர்கள் அதை கடைபிடிக்கிறது இல்ல. யூபியில பேசுறார். உத்தரப்பிரதேசத்துல ஒரு நிகழ்ச்சியில பேசும் பொழுது இஸ்லாமியர்கள் இதை கடைபிடிக்கிறது இல்ல, அதனால நம்ம என்ன செய்யணும்னு கேட்டா, இவர்கள் கடைபிடிக்காமல் இந்த நாட்டிலே ஏதோ புள்ளக்குட்டியை பெத்து போட்டு முஸ்லிம்கள் அதிகமாக போற மாதிரி நினைச்சுக்கிட்டு நீங்க எல்லாரும் இனிமேல்ட்டு இந்து சமுதாயத்துக்கு அழைப்பு விடுக்கிறாரு, நீங்க எல்லாரும் 4 பிள்ளைகளை பெத்துக்கங்க, எல்லாரும் 4 பிள்ளை, அரசாங்கத்தினுடைய அந்த பாலிசியை விட்டுடு, நல்ல பாலிசி மாதிரி தெரியுது, நம்மளை ஏமாத்துற பாலிசி, அந்த பாலிசியை இஸ்லாமியர்கள் கடைபிடிக்கல, நீ 4 நாளா பெத்துக்க என்று சொல்லி அந்த சமயத்திற்கு ஒரு அழைப்பு விடுக்கும் விதமாக பேசுகிறார். அப்ப பிள்ளைக்குட்டியை பெத்து போட்டா தன்னுடைய மதத்தில் உள்ளவர்கள் பெருகி விடுவார்கள் என்கிற ஒரு சிந்தனைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இஸ்லாம் வளருகிறது, உலகளாவிய அளவிலே வளருகிறது. வளருவதற்கு இஸ்லாத்தினுடைய கொள்கை தான் காரணம் என்பது அவர்கள் இன்னும் புரியாம இருக்கிறாங்க. புள்ளக்குட்டியை பெத்து போட்டு முஸ்லிம்கள் பெருகிட்டாங்களாம். அப்படி பெருகல, உலகமெல்லாம் இஸ்லாம் வளருகிறது என்று சொன்னால் நிறைய பிள்ளைகளை பெற்று போடல, பிள்ளைகளை உங்களை விட குறைவாகத்தான் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். உண்மை நிலை என்னவென்று சொன்னால் இஸ்லாம் சொல்லக்கூடிய கொள்கை கோட்பாடு, திருமறை quran உடைய வசனங்களை அவர்கள் படிக்கிறார்கள், தூதருடைய வாழ்க்கையை அவர்கள் பார்க்கிறார்கள். இங்க வந்து பொய்யான வாக்குறுதி கிடையாது. இங்க வந்தா குருடு சரியா போகும் நம்ம சொல்ல மாட்டோம், செவிடன் காது கேட்பான்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். இஸ்லாம் உலகத்திற்கு அழைப்பை எப்படி விடுக்கிறது என்று சொன்னால், நீங்கள் இறை நம்பிக்கை கொள்வீர்கள் என்று சொன்னால் இந்த உலகத்திலே அடுக்கடுக்கான சோதனைகளுக்கு நீங்கள் ஆளாகுவீர்கள். உலகத்தில் ஒரு நம்பிக்கை, இப்படி ஒரு சவால் விட்டு நீ இதை ஏற்றுக்கொள்வீர் என்று சொன்னால் பல்வேறு விதமான சோதனைக்கு நீ ஆளாக்கப்படுவாய். உலகம் என்பது ஒரு சிறைச்சாலை என்று அழைப்பு விடுத்து மக்கள் கூட்டம் கூட்டமாக வரக்கூடிய கொள்கை என்பது இந்த ஓர் இறை கொள்கையை நம்பக்கூடிய இஸ்லாமிய சமுதாயத்தில் மாத்திரம்தான் பார்க்க முடியும். அப்ப நம்பிக்கையின் அடிப்படையிலே, நம்முடைய கொள்கையின் அடிப்படையிலே இந்த சமூகம் பெருகுகிறதே தவிர புள்ள குட்டிகளை பெற்று போடுவதனால இஸ்லாமியர்கள் பெருகவில்லை. இஸ்லாமியர்கள் மற்ற சமூகத்தை விட குறைவாகத்தான் பெறுகிறார்கள். இந்த பாடத்தை கூட பெறாமல் இவர்கள் எல்லாம் ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் வேதனையான விஷயம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر الله أكبر.